ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய தி சென்னை சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். தி சென்னை சில்க்ஸ் வந்து அழகான நம்மளுக்கு ஆடி கொண்டாட்டம் ஆஃபர் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்ன ஆஃபர் அப்படிங்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் இன்றைக்கி தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா பண்ணிக்கோங்க. எனக்கு சூப்பரான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் தான், ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கக்கூடிய சாரீ தான். நமக்கு டெய்லி வேர், ஆஃபீஸ் வேர், எது எப்படி வேணாலும் சொல்லலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸை பார்க்க போகிறோம். ஜஸ்ட் நீங்கள் 195 ருபீஸ்க்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாரீஸ் வந்து கொடுக்குறாங்க. 3 பீஸ் நம்மளுக்கு 550, நம்மளுக்கு 550 ரூபாய்க்கு உங்களுக்கு 3 பீஸ் காம்போவில் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பர்வான ஒரு கலெக்ஷன்ஸு எல்லாமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைன் புக்கிங் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க இந்த ஆடியோ ஆஃபரில். நைட்டிஸ், அப்புறம் சாரீஸ், டிசைனர் சாரீஸ், நம்ம பார்ட்டி வேர், ஃபங்க்ஷன் வேர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா செக்ஷனையுமே ஆஃபர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கலெக்ஷன்ஸ் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குது. சரிங்களா? எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 195 ருபீஸ் மட்டும்தான் 3 பீஸ் காம்போ. இதை வந்து பார்த்திங்கன்னா எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அழகாக புக்கிங்கை வந்து போட்டுருங்க. ஏன்னா அருமையான கலெக்ஷன்ஸ், இந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து கிடைக்காது, ரொம்ப கஷ்டம். ஆனால் நம்ம ஷாப்பில் வந்து 195 ருபீஸ்க்கு சூப்பரான சாரீ வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயே நீங்கள் 175க்கு நீங்கள் நான் 2 வீடியோக்கு முன்னாடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 175 ருபீஸ் மட்டும்தான். அதுவும் செம்மையாக இருந்துச்சு கலெக்ஷன்ஸு. பார்த்த உடனே எல்லாருக்கும் வீடியோ பார்த்தோன்னே பிடிக்கும். அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் நீங்கள் நார்மலாக வாங்கினீங்க அப்படின்னாலே 300, 500 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் சொல்லுவாங்க. நம்ம ஷாப்பில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. சரிங்களா? கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் போட்டு புக்கிங்கை வந்து போட்டுக்கோங்க. டேரெக்டாக இருக்குது, ஆன்லைனும் இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து சின்ன மியூசிக்கோட இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் நிறையா சாரீஸ் வந்து நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக இந்த சாரீ எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நிறையா வந்து இன்ஸ்டாலேயும் நம்ம வீடியோஸ் ரெகுலராகவே அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம், யூடியூப்லேயும் வந்து பண்ணிகிட்ருக்கோம். உங்களோட தொடர்ந்து உங்களோட ஆதரவு எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. நானும் நல்ல நல்ல வீடியோஸ் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நிறைய பேர் நல்ல நல்ல ஃபீட்பேக்காக வந்து கொடுக்குறீங்க. உண்மையாக ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி நம்ம வீடியோவை இதோட முடிச்சுக்கிற நேரம் வந்தாச்சு. ஏன்னா வந்து கலெக்ஷன்ஸ் நிறையா பார்த்துட்டோம். இன்னும் நிறைய இருக்குதுங்க. ஒவ்வொரு செக்ஷன்லேயும் ஒவ்வொரு விதமான ஆஃபர் வந்து போயிட்டுருக்குது. எல்லாமே கவர் பண்ண முடியல. எனக்கு பிடிச்ச வீடியோ, உங்களுக்கு பிடிச்ச வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு செலக்டிவாக தான் நான் வந்து செலக்ட் பண்ணி ஒவ்வொரு வீடியோஸுமே வந்து நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான யூஸ்ஃபுல்லான விலாகில் வந்து நம்ம மீட் பண்ணலாம். இன்றைக்கி வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம்.